பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். தந்தை பெரியார் அவர்களை பற்றி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவதூறு கருத்துக்களை அள்ளி தெளித்தது மட்டுமல்ல, இடிச்சு விடுற வேலையை ரொம்ப கவனமாக பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்துக்கு போனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி பெருமையாக பேசுகிறது. தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் தலித் மக்களுக்கு தானமாக கொடுத்துட்டு போயிட்டார், அவர் பெரிய மனுஷனா? தன்னுடைய சொத்தை ஒரு மணியம்மையை திருமணம் செய்து மணியம்மைய பேரில் எழுதி வச்சு பாதுகாத்த பெரியார் பெரிய மனுஷனா அப்படின்னு பேசுகிறது. அதுபோல் வ உ சிதம்பரனார் சொத்தை எல்லாம் அழித்து விற்று ஆங்கிலேயனுக்கு எதிராக கப்பல் ஓட்டினார், அவரை விட பெரியார் என்ன பெரிய ஆளா அப்படின்னு பேசுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இயக்கத்தில், திராவிடர் கழகத்தில், சுயமரியாதை இயக்கத்தில் முன்னணி தோழர்களில் ஆனைமுத்து, சுயமரியாதை வீரர் பெரியார் பெருந்தொண்டர் ஆனைமுத்து இயக்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு நபர். ஆனைமுத்தை விட பெரியார் பெரிய ஆளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடித்து விட்ற வேலை கிராமத்தில் சொல்லுவாங்களே, இந்த இடித்து விட்றது, எதிரியாக்கி விட்றது. பெரியாருக்கு பார்த்தீங்கன்னா உடனே புரியாத இருக்கக்கூடிய புரியாத மக்களாக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க, தேவர் பெருமக்கள் பசும்பொன்னில் ஆஹா பெரியாரை விட தேவர் பெரிய ஆள் அப்படின்னு ஒரு பார்சியாலிட்டி முறையை உண்டு பண்ணுறது. அதுபோல் ஆனைமுத்து தான் பெரிய ஆள், பெரியார் வந்து சிறிய ஆள் அப்படின்னு சொல்கிறது. இப்படியெல்லாம் இடிச்சு விட்ற வேலையை சீமான் ரொம்ப கவனமாக வாங்கின பணத்துக்கு, அதனால தான் குருமூர்த்தி சப்போர்ட் பண்ணுறாரு. சமீபத்தில் ஊடகங்கள்லாம் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரஜினியை போய் சந்திச்சார்ல சீமான். ரஜினியே கடுமையாக விமர்சனம் செஞ்சதில் சீமான் ஒரு ஆள். அப்படிப்பட்ட ரஜினிகாந்துக்கிட்ட போய் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விவாதம் பண்ணி பேசி கீசி, ஏன்னா இவர் நேரடியாக போய் ஆர்எஸ்எஸ் காரனையோ டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய அரசில் இருக்கக்கூடிய பிஜேபி காரனை தொடர்பு கொள்ள முடியாது, அதனால் ரஜினி தான் குருமூர்த்தி மூலியமாக ஒரு ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, நண்பர்களே நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். அப்படி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் போய் ரஜினியை சந்தித்த பிறகு அவருடைய படிப்படியாக அங்கே ஒன்று இங்கே ஒன்று பெரியாரை பற்றி பேசிக்கிட்டு இருந்தவர் இவர் இப்போ டைரெக்டாக நேரடியாக தாக்கணும். யாரை தாக்கணும் நல்லா விளம்பரம் கிடைக்கும். ஏன்னா ஊடகங்கள்லாம் பார்ப்பன ஊடகங்களாக இருக்குது, பார்ப்பனமயமாக இருக்குது. ஆக பெரியாரை டச் பண்ணோம்னா ஓஹோ ஆஹோன்ட்டு பார்ப்பனர்கள், பார்ப்பன ஊடகங்கள், தொலைக்காட்சி எல்லாம் நல்லா விளம்பரம் கொடுக்கும். அது இல்லாமல் ஆர்எஸ்எஸ்காரன் நல்லா பணம், அதான் கோடான கோடி ரூபா பணம் வச்சுருக்கிறான், கொடுப்பான் அப்படின்னு ஒரு பேரம் பேசி பெரியாரை தாக்குகிற ஒரு முறையை, அது உண்மையை சொன்னால் பிரச்சனை இல்லை.
அவதூறு கருத்துக்களை பேசி இன்றைக்கு விளம்பரம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்னொரு வார்த்தை சொல்கிறாரு. அம்பேத்கரும் பெரியாருக்கும் இணையாக பேசாதீங்க, அம்பேத்கர் பெரியாரை விட பெரிய ஆள். இந்த ஒப்பிட்டு பார்க்குறது ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இப்போ பெரியார் எடுத்துக்கிட்டால் அம்பேத்கர் எடுத்துக்கிட்டால் ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள், சமகாலம், சம சிந்தனை, சம போராட்டம். இப்படி செஞ்சவங்க தான் அம்பேத்கரும் பெரியாரும். அம்பேத்கருக்கு சொன்ன கருத்துக்களை எழுதி போட்டுட்டு அது அடியில் பெரியார் தந்தை பெரியார்னு எழுதினாலும், பெரியார் சொன்ன கருத்துக்களை எழுதி போட்டுட்டு அது கீழே அம்பேத்கர்னு போட்டாலும் ரெண்டும் ஒன்று தான். அந்த அளவிற்கு கருத்து ஒத்தவர்கள். அம்பேத்கர் படிப்பின் மூலம் கல்வியின் மூலம் இந்த ஜாதிய பாகுபாடை ஒழிக்கலாம் அப்படின்னு சொல்லி கடுமையாக போராடி படித்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்து நமக்கு விடியல் வேணும்னா நம்ம படித்தாதான் மேலே போய் நம்ம இதெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற சிந்தனையில் போய் அதை செஞ்சு இந்து மதத்தை எதிர்த்தார், வர்ணாசிரம கோட்பாட்டை அழித்தார், பகவத் இது வேதங்களை கொளுத்துனார். இன்னும் சொல்லப்போனால் இந்த நாட்டில் மிகப்பெரிய இதாக இருக்கக்கூடிய இதெல்லாம் புனிதம்னு சொல்கிறானோ அதையெல்லாம் ஒழிக்கணும்னு சொன்னார். இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையாளர் அம்பேத்கர். இப்போ என்னாச்சுன்னா அம்பேத்கரையும் பெரியாரையும் இடிச்சு விட்ற வேலை பார்த்து அம்பேத்கர் வந்து பெரிய ஆளுங்க, பெரியாருக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டு ஒரு வம்படி சண்டையை இழுத்து விட்ற வேலை இடிச்சு விட்ற வேலையை சீமான் பார்க்குறாரு. இதையும் கேட்டுக்கிட்டு சில தாழ்த்தப்பட்ட அறக்குறைகள் நண்பர்கள் தோழர்கள் இவர்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அம்பேத்கரை விட பெரியாரை விட அம்பேத்கர் தான் ஏன் பெருசு, பெரிய பாப்புலாரிட்டி பாப்புலாரிட்டி அவர் தான் அப்படின்னு பேச தொடங்கியிருக்காங்க இப்போ ஊடகங்களில். அதெல்லாம் முற்றிலும் தவறான ஒன்று. அம்பேத்கருக்குன்னு சிறப்பு இருக்குது, பெரியாருக்குன்னு சிறப்பு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுயமரியாதை இயக்கம் கண்ட தந்தை பெரியார் இன்றைக்கி சீமான் பேசுகிறாரே நாம் தமிழர் அப்படிங்கிறார். சரி, இப்போ தமிழர்கள் தமிழர்கள் ஒன்றாக ஒன்றாக இணைவதற்கு எது தடையாக இருக்குது? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். சாதி தடையாக இருக்குது, மதம் தடையாக இருக்குது, சாஸ்திரம் தனியாக தடையாக இருக்குது, வேதங்கள் தடையாக இருக்குது, கடவுள்கள் தடையாக தடையாக இருக்குது. இதையெல்லாம் நீ ஒழிச்சா தானே தமிழர்கள்லாம் சாதியை மறந்து மதத்தை மறந்து தமிழர்களாக ஒன்று கூடுவாங்க. இதுக்கு தானே கட்சி வச்சு நடத்துகிற. இந்த சாதி ஒழிப்புக்கு நீ என்ன பண்ண சொல்லு? சீமானை கேட்குறேன், சாதி ஒழிப்புக்கு நீ என்ன செஞ்ச? பெரியார் செஞ்சிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுயமரியாதையை தொடங்கிய சுயமரியாதை இயக்கம் அன்னியிலிருந்து இந்த சாதியை ஒழிச்சாதான் தமிழர்களெல்லாம் ஒன்று சேர முடியும். பேரளவில் திராவிடர் கழகம் திராவிடர் அப்படின்னு இருந்தாலும் திராவிடர் அப்படின்னாவே தமிழர் அப்படின்னு அர்த்தம். இதை பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் உருவாக்கப்பட்ட அந்த இயக்கம் இன்னைய வரலையும் கடவுள் மறுப்பு, சாதி ஒழிப்பு, மத எதிர்ப்பு, பெண்ணுரிமை இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறார். இன்றைக்கி சீமான் பேசுகிறார் நல்லா லைட் வெளிச்சத்தில், மைக்கை பிடிச்சிக்கிட்டு நிருபர்கள் மத்தியில் ஆக்ஷன்லாம் போட்டு டைலாக் பேசி அப்படியே பண்ணுறாரு. ஆனால் அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலலாம் இந்த வசதிகள்லாம் கிடையாது. அப்போ மைக் செட்டே கிடையாது. அன்றைக்கி லை அரிக்கஞ்ச அரிக்கன் லைட்டை வச்சுக்கிட்டு அன்னைக்கு சவுண்டாக கத்தி பேசி சவுண்டாக பேசி இந்த மக்களை திருத்தக்கூடிய ஒரு பணியை தந்தை பெரியார் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கி தந்தை பெரியாரை கேவலப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கான். நீ ஒன்றும் பிடுங்க முடியாது. இன்றைக்கு பெரியாருடைய உழைப்பு எங்களுடைய நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாத்துலேயும் கலந்துருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நான் இன்றைக்கி நாத்திகன், நான் ஒரு சுயமரியாதைக்காரன், நான் ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணியிருக்கேன், நான் ஒரு வரதட்சணை வாங்கலை, நான் பெண்ணை சமமாக மதிக்கிறேன். இந்த உணர்வு சீமானால் வந்ததா என்று கேட்டால் கிடையாது. தந்தை பெரியாரால் வந்தது, அம்பேத்கரால் வந்தது. இப்படிப்பட்ட உணர்வை நீ மாற்ற முடியுமா? இன்றைக்கி நீ வந்து பேட்டி கொடுக்குற, ஆஹான்னு சிரிக்கிற, போகிற வர்ற, இன்றைக்கி பெரியாரை தொட்டால் நல்லா விளம்பரம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், பவுசு கிடைக்கும், பந்தா கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிற. ம் எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு சிந்தனை. எண்ணி பார்க்க வேண்டாமா? நீ அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் இடிச்சு விடுற வேலையை பார்த்தேன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றையும் இடிச்சு உண்டுலன்னு பண்ணிடுவோம். இதுதான் இப்போ நடக்க எதிர்காலத்தில் நடக்க போகிற சங்கதியை நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப எகத்தாளமாக பேசுகிறது. அறிவு இருக்கா உனக்கு? சீமானுக்கு கேட்குறேன். கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக கட்சி நடத்துகிறேங்கிற நான் பிரபாகரனை சந்தித்தேன். பிரபாகரனை போய் சந்திச்சுட்டு அப்போ தான் எனக்கு வந்து திராவிடம்னா பெரிய என்ன ஏதுன்னு புரிஞ்சிச்சு, எவ்வளோ மோசடின்னு புரிஞ்சிச்சு, எவ்வளோ அயோக்கியத்தனமாக புரிஞ்சிச்சு. என் தலைவர் பிரபாகரன். அப்போ பிரபாகரன் உன் தலைவர்னா நீ ஏன் இங்கே போராடுற? இலங்கைக்கு போக வேண்டியதானே, யாழ்ப்பாணத்துக்கு போக வேண்டியதானே, நீ போய் அங்கே போய் போராடு. பிரபாகரனை வச்சு சம்பாதிச்ச ஒரு ஒரு கேடுகட்ட ஜென்மம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது சீமான் தான். என்ன பண்ண நீ? பிரபாகரனுக்காகவும் விடுதலை புலிகளுக்காகவும் நீ என்ன பேர் சொல்லக்கூடிய அளவிற்கு சொல்லக்கூடிய அளவில் என்ன பண்ணன்னு கேட்டால் ஒன்றுமே இல்லைங்க. சும்மா நாம் தமிழர் நான் தமிழர் அப்படி கத்தி இருக்கிட்டு கத்தி மேடையில் பேச்சே தவிர, வசனம் பேசியிருக்கே தவிர என்ன பண்ண நீ? இலங்கை மக்களுக்காக வெளிநாடுகளில் வசூல் பண்ணி சாப்பிட்டது தான் அந்த வரலாறு தான் இருக்குது உனக்கு. வேறு என்ன வரலாறு இருக்குது? இல்லை இங்கே தமிழகத்தில் வந்து நான் இதை பண்ணேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன், இதை ஒழிச்சேன், அதை ஒழிச்சேன் அப்படின்னு ஏதாவது சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கா? அதுவும் கிடையாது. எதுவுமே இல்லாமல் வாயை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கிற நீ இன்னும் அந்தரங்க விஷயத்தெல்லாம் உன்னை பற்றி அந்தரங்க விஷயத்தை பேசுகிற ரொம்ப அசிங்கமாக போயிடும். நாகரிகத்தெல்லாம் பேசுறதுக்கு விரும்பலை. ஆனால் நீ பெரியாரை சொல்கிற, ஒரு நூறு ஆண்டு காலம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தந்தை பெரியாருடைய உழைப்பை கேவலப்படுத்தக்கூடிய பெரியாரெல்லாம் பார்த்தா பெரிய பெரிய பெரியார், நாங்கள் பெரிய புராணம் பாடுறோம், நீ பெரியார் புராணம் பாடாதங்கிற. பெரியார் புராணம் பாடி தானையா உனக்கு வேலை வாய்ப்பு, கல்வி, நாகரிகமான நடை உடை, அரசு பதவியில் வேலை கிடச்சிருக்கு. பெரிய புராணத்தை பேசி என்னத்தை ஆக போகுது சொல்லு? பெரிய புராணத்தை பேசினா அந்த கோயிலில் உட்காந்து பஜனை பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகிறதுக்கு நீ என்ன போராட்டம் நடத்தின? எந்த போராட்டமும் கிடையாது. இடஒதுக்கீடு பிரச்சனை இப்போ யூஜிசியில் பல கே நம்முடைய மாணவர்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல்விக்கு மிகப்பெரிய கேடு ஏற்படுத்தியிருக்கிறது மத்திய அரசு. அதை கண்டித்து பேசுனியா நீ? செத்து போய் ஐம்பது வருஷம் ஆகுது, பெரியாரை பற்றி பேசுகிறதுக்கு அக்கறை எடுத்துக்கக்கூடிய அக்கறை எடுத்துக்கிற நீ இதை பற்றி ஏன் பேசலை? எதுவுமே பேசுறதில்ல. நாக்பூரில் வாங்கின பணம் இன்றைக்கி கொளிக்குது. நான் கேட்குறேன், நீ உண்மையான ஒரு மக்கள் பணி செய்யக்கூடியவன்னா ஒரு வீடு ரெண்டரை லட்சம் ரூபா மாதம் வாடகை கொடுத்துட்டு எவனாவது இருப்பானா? அவனை மக்கள் தலைவனாக சொல்ல முடியுமா? இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு கிடையாது, உடை கிடையாது, இருக்க இடம் இல்லை, படிக்க படிப்பு இல்லை, படித்தவனுக்கு வேலை இல்லை, வேலை கிடைச்சவனுக்கு சம்பளம் பத்தலை, சம்பளம் பத்தினாலும் வாங்குகிற அளவுக்கு விலைவாசியினுடைய ஏற்றம் தாறுமாறாக போய்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாத வாடகை ரெண்டரை லட்சம் வீடு வாடகைக்கு இருக்கு அப்படின்னு சொல்கிற நீ, இதுதான் ஒரு ஏழை எளிய மக்களுக்கு போராடக்கூடிய ஒரு தலைவன் இருக்கக்கூடிய இதாக அது. அப்போ ரெண்டரை லட்சம் கொடுக்குறேன்னா அதில் என்னென்ன வசதி வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எண்ணி பார்க்க வேண்டாமா? ஆகவே சீமான் தன்னுடைய வாளை சுருட்டி கொள்ள வேண்டும். நீ விமர்சனம் பண்ணு பெரியாரை, அம்பேத்கர் விமர்சனம், யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணு, ஆதாரத்தோடு விமர்சனம் பண்ணு. இதுவரையிலும் நீ ஆதாரம் காட்டலை, பெரியார் இப்படி சொன்னார் அப்படி சொன்னார்ன்ட்டு வெக்கக்கேடா இல்லை. ஆகவே அருமை நண்பர்களே, பெரியார்கள் இப்படிப்பட்ட அவதூறுகளை பொதுமக்கள் புறக்கணிக்க வேண்டும். இந்த இடிச்சு விடுற வேலை, இதை இந்த இந்த பதிவே எதுக்குன்னா அம்பேத்கரையும் பெரியாரையும் இடிச்சு விடுறது, தேவரையும் பெரியாரையும் இடிச்சு விடுறது, ஆனைமுத்தையும் பெரியாரையும் இடிச்சு விடுறது, வஉசியையும் பெரியாரையும் இடிச்சு விடுறது. இந்த இடிச்சு விடுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு சீமா. இது வந்து ஒரு கேவலமான செயல். இது எங்களுக்கு எல்லா தலைவர்களும் முக்கியமானவர்கள், அவ்வளோதான். பெரியார் தான் தந்தை பெரியார்னு சொல்ல முடியும். வஉசிக்கா ஒரு சிறப்பு உண்டு, அம்பேத்கருக்கா மிகப்பெரிய சிறப்பு உண்டு. பெரியாருக்கு சமமான ஒரு மனிதர் அம்பேத்கர், அம்பேத்கருக்கு சமமான வந்து பெரியார். அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. ஆனால் தலைவர்களை டுஸ் பண்ணி விட்டு இடிச்சு ஒரு வேலையை சீமான் செய்தால், வாளை ஆட்டினால் அந்த வாள் எதிர்காலத்திலே ஒட்டாக நறுக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே சீமான் தம்பிகளும் தும்பிகளும் புரிந்து கொள்ள வேண்டும், சீமானும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.